வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் கனிமொழி. தலைப்புச் செய்திகள். உலகில் இந்தியாவை பொருளாதார ரீதியாக மிக விரைவாக வளர்ச்சியடையச் செய்வதில் விமான போக்குவரத்துத் துறை முக்கிய பங்காற்றுவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். தஞ்சாவூர் சோழபுரம் நான்கு வழி தேசிய நெடுஞ்சாலைப் பணிகளை மத்திய சாலை போக்குவரத்து அமைச்சர் திரு நிதின் கட்கரி இன்று ஆய்வு செய்கிறார். விஸ்வகர்மா திட்டம் தொழில்களை அடிப்படையாக கொண்டது என்று மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். தமிழகத்தில் மாணவர்களின் உயர்கல்வியை உறுதி செய்யும் வகையில் சிறப்பான திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். தெற்காசிய ஜூனியர் தடகள சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்தியா நேற்று ஒன்பது தங்கப்பதக்கங்களை வென்றது. இனி விரிவான செய்திகள். உலகில் இந்தியாவை பொருளாதார ரீதியாக மிக விரைவாக வளர்ச்சியடையச் செய்வதில் விமான போக்குவரத்து துறை முக்கிய பங்காற்றுவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். புதுடெல்லியில் நடைபெற்ற ஆசிய பசிபிக் விமான போக்குவரத்து துறை அமைச்சர்கள் மாநாட்டில் கலந்து கொண்டு அவர் உரையாற்றினார். நடுத்தர வகுப்பினர் அதிக அளவில் விமான பயணத்தை மேற்கொள்வது இத்துறையின் வளர்ச்சிக்கு முக்கிய காரணம் என்று அவர் தெரிவித்தார். கடந்த பத்தாண்டுகளில் விமான போக்குவரத்து துறையில் இந்தியா பெரும் வளர்ச்சி கண்டுள்ளதாக பிரதமர் கூறினார். தமது தலைமையிலான அரசு மகளிரின் வளர்ச்சிக்கு உறுதிபூண்டுள்ளதாக கூறிய அவர், இத்துறையில் மொத்தமுள்ள பைலட்டுகளின் எண்ணிக்கையில் பதினைந்து சதவீதம் பேர் மகளிர் என்று குறிப்பிட்டார். இம்மாநாட்டில் சர்வதேச விமான போக்குவரத்து அமைப்பின் எண்பதாவது ஆண்டையொட்டி எண்பதாயிரம் மரக்கன்றுகள் நடும் பணி தொடங்கப்படுவதாகவும் திரு நரேந்திர மோடி தெரிவித்தார். மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் திரு நிதின் கட்கரி இன்று தமிழகத்தில் பயணம் மேற்கொள்கிறார். தஞ்சாவூர் சோழபுரம் நான்கு வழி தேசிய நெடுஞ்சாலைப் பணிகளை அவர் இன்று காலை ஆய்வு செய்யவுள்ளதாக பத்திரிகை அலுவலக செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. விஸ்வகர்மா திட்டம் தொழில்களை அடிப்படையாக கொண்டதென்று மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். கோயம்புத்தூரில் நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டபோது அவர் இதனை தெரிவித்தார்.
விஸ்வகர்மான்றதுக்கு வர்ணனை நாங்க முதல்ல கொடுத்துட்டோம். யாரா இருந்தாலும் அவங்க கையில ஒரு உளியோ சுத்தியோ ஒரு சின்ன ஒரு வெப்பனோ வச்சுட்டு அவங்க வேலை பண்றாங்கன்னா அவங்க விஸ்வகர்மா. இது ஜாதியோட கனெக்ஷனே இல்லை. அதனாலதான் பதினெட்டு தொழில் அதுல லிஸ்ட் பண்ருக்கு. அதுல முடி திருத்துபவரும் இருக்காங்க, சிமெண்ட் வச்சு வேலை பண்ற மேஸ்திரியும் இருக்காரு, படகு தயார் பண்றவங்களும் இருக்காங்க. அது யாரா இருந்தாலும் சரி, அந்த வேலையை பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு நம்ம ட்ரைனிங்கும் கொடுக்குறோம். ஐநூறு ரூபா பர் டே பர் டிஎம் கொடுக்குறோம். அதை தவிர பதினஞ்சாயிரம் ரூபா கிட்டு கொடுக்குறோம் அவங்க தொழிலுக்கு.
தமிழகத்தில் கல்வித்துறைக்கு மாநில அரசு முக்கியத்துவம் அளித்து வருவதாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் சட்டப்பேரவை தொகுதிக்குட்பட்ட ஓவியம்பாளையம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் நேற்று அவர் ஆய்வு மேற்கொண்டார். அதைத் தொடர்ந்து பரமத்தி வேலூரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பள்ளி நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு ஓய்வு பெற்ற மூத்த ஆசிரியர்களுக்கு நினைவுப் பரிசுகளை வழங்கினார். அப்போது பேசிய அவர், மாநிலத்தில் மாணவர்களின் உயர்கல்வியை உறுதி செய்யும் வகையில் சிறப்பான திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக கூறினார். சிறந்த முறையில் படித்து தேர்ச்சி பெறும் மாணவர்களுக்கு அரசு நல்ல வாய்ப்புகளை அளித்து வருவதாக திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி குறிப்பிட்டார். நாட்டில் எந்த மாநிலத்திலும் இல்லாத வகையில் தமிழகத்தில் விடுதலைப் போராட்ட தியாகிகளுக்கும் மொழிப்போர் தியாகிகளுக்கும் நினைவுச் சின்னங்கள் அமைக்கப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருவதாக மாநில தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு சாமிநாதன் கூறியுள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரத்தில் அமைந்துள்ள மகாகவி பாரதியார் பிறந்த இல்லம், கோவில்பட்டியில் உள்ள எழுத்தாளர் கி. ராஜநாராயணன் நினைவரங்கம் ஆகியவற்றை பார்வையிட்டு ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சமூக நீதி கருத்துக்களை பரப்பிய தலைவர்கள், கவிஞர்கள், இசை மேதைகள் ஆகியோரின் சிறப்புகளை மாணவர்கள், இளைஞர்கள் உள்ளிட்டோர் அறிந்து பயன்பெறும் வகையில் அவர்களுக்கான நினைவுச் சின்னங்கள் பராமரிக்கப்படுவதாக திரு சாமிநாதன் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நேயர்களே, சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை ஏழு மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது ஊட்டச்சத்து மாதம் குறித்த ஒரு பார்வை. பிரதான அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள்.
சீனாவுடனான எல்லைக்கோட்டு பகுதியில் படைவிலக்கல் தொடர்பான விவகாரங்களில் எழுபத்தைந்து சதவீதம் அளவிற்கு தீர்வு காணப்பட்டுள்ளதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். ஜெனீவாவில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு பேசிய அவர், கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு ஜூன் மாதம் கல்வான் பள்ளத்தாக்கில் நிகழ்ந்த மோதல் காரணமாக இந்தியா சீனா இடையேயான நட்புறவில் சற்று இடைவெளி ஏற்பட்டதாக கூறினார். எல்லைப்பகுதி விவகாரங்களுக்கு முழுமையான தீர்வு காணப்பட்டால் இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையேயான தூதரக உறவு மேம்படும் என்றும் அவர் தெரிவித்தார். தற்போதைய பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதற்காக இரு நாடுகளுக்கிடையே பேச்சுகள் நடைபெற்று வருவதாக திரு ஜெய்சங்கர் குறிப்பிட்டார். குவஹாத்தி பத்திரிகை தகவல் அலுவலகம் மூலம் தமிழகத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள அசாம் மாநில பத்திரிகையாளர் குழு நேற்று காஞ்சிபுரத்தில் நெசவாளர்களை சந்தித்து பேசியது. பட்டுப்புடவைகள் தயாரிக்கப்படும் விதம் குறித்தும் நெசவாளர்களின் பணிகள் குறித்தும் அவர்கள் கேட்டறிந்தனர். அதனைத் தொடர்ந்து பிரசித்தி பெற்ற கைலாசநாதர் கோவிலை பார்வையிட்ட அவர்கள் கோவில் வரலாற்றை கேட்டறிந்தனர். பின்னர் அசாம் மாநில பத்திரிகையாளர் குழுவினர் வரதராஜ பெருமாள் கோவிலை பார்வையிட்டு வரலாற்றை அறிந்து கொண்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தொழில் மற்றும் உள்நாட்டு வர்த்தக மேம்பாட்டுத் துறையின் கீழ் செயல்படும் காலணி வடிவமைப்பு மற்றும் மேம்பாட்டு நிறுவனம் நான்கு கல்வி நிறுவனங்களுடன் ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளது. சென்னையில் உள்ள தமிழ்நாடு உடற்கல்வி மற்றும் விளையாட்டு பல்கலைக்கழகம், சென்னை வி ஐ டி, ஹைதராபாத்தில் உள்ள வோக்சான் பல்கலைக்கழகம், புவனேஸ்வரில் உள்ள கலிங்கா தொழில்துறை தொழில்நுட்ப நிறுவனம் ஆகியவற்றுடன் ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியுள்ளது. இதற்கான நிகழ்ச்சியில் பேசிய காலணி வடிவமைப்பு மற்றும் மேம்பாட்டு நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் திரு சுமித் ஜாரங்கல், இப்பல்கலைக்கழகங்களின் பயிற்சி திட்டங்கள் காலணி மற்றும் தோல் தொழிலில் ஈடுபட்டுள்ளவர்கள், தொழில் முனைவோர் உள்ளிட்டோருக்கு பயனளிக்கும் என்று தெரிவித்தார். ஓணம் பண்டிகையை ஒட்டி சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து மங்களூருவுக்கு இன்று பிற்பகல் மணி மூன்று பத்துக்கு சிறப்பு ரயில் இயக்கப்படுகிறது. மறுமார்க்கத்தில் அந்த ரயில் மங்களூருவிலிருந்து நாளை மறுநாள் மாலை மணி ஆறு நாற்பத்தைந்துக்கு இயக்கப்படவுள்ளது. இதேபோல சென்னை சென்ட்ரலிலிருந்து கண்ணூருக்கு இரவு மணி பதினொன்று ஐம்பதுக்கு ஒரு சிறப்பு ரயில் இயக்கப்படுகிறது. அந்த ரயில் மறுமார்க்கத்தில் வரும் பதினாறாம் தேதி பிற்பகல் மணி மூன்று நாற்பத்தைந்துக்கு கண்ணூரிலிருந்து புறப்படும் என்று தெற்கு ரயில்வே செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருவரிச் செய்திகள். இலங்கை அதிபர் தேர்தலுக்கான தபால் வாக்குப்பதிவில் ஆறு லட்சத்து தொன்னூற்று நான்காயிரம் வாக்குகள் பதிவாகியுள்ளதாக அந்நாட்டு ஊடக செய்திகள் தெரிவிக்கின்றன. ஹரியானா சட்டப்பேரவைத் தேர்தலுக்கு தாக்கல் செய்யப்பட்ட வேட்புமனுக்கள் மீதான பரிசீலனை இன்று நடைபெறவுள்ளது. ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவைக்கான மூன்றாவது மற்றும் இறுதிக்கட்ட தேர்தலுக்கு தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கள் மீதான பரிசீலனை இன்று நடைபெறவுள்ளது. மத்திய பிரதேச மாநிலம் டாட்டியா மாவட்டத்தில் பெய்த கனமழை காரணமாக சுவர் இடிந்து விழுந்ததில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஏழு பேர் உயிரிழந்தனர். தொழிற்பயிற்சி நிலையங்களில் மாணவர் சேர்க்கைக்கான கால அவகாசம் இம்மாதம் முப்பதாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்கா, நேபாளம், இங்கிலாந்து மற்றும் உள்நாட்டைச் சேர்ந்த சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் மாமல்லபுரத்தில் உள்ள புராதன சிற்பங்களை சுற்றி பார்த்து தகவல்களை கேட்டறிந்தனர். விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே மேற்கு தொடர்ச்சி மலையடிவார பகுதிகளில் வனவிலங்குகளை கண்டால் பொதுமக்கள் வனத்துறையினருக்கு தகவல் தெரிவிக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. மயிலாடுதுறையில் நூற்று ஐம்பத்தி ஏழு மாணவர்களுக்கு ஏழு கோடியே எழுபத்தொரு லட்சம் ரூபாய் மதிப்பிலான கல்விக் கடனை ஆட்சியர் திரு மகாபாரதி வழங்கினார். திருவள்ளூர் மாவட்டம் பள்ளிப்பட்டில் மூன்று பேரின் வங்கிக் கணக்குகளுக்கு மூன்று கோடி ரூபாய் செலுத்தப்பட்டது தொடர்பாக அவர்களிடம் அமலாக்கத்துறை அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டனர். சென்னை மணலி துணை மின் நிலையத்தில் நேற்றிரவு ஏற்பட்ட தீ விபத்து காரணமாக நகரின் பெரும்பாலான பகுதிகளில் சிறிது நேரம் மின்தடை ஏற்பட்டது. விளையாட்டுச் செய்திகள். தெற்காசிய ஜூனியர் தடகள சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்தியா நேற்று ஒன்பது தங்கப்பதக்கங்களை வென்றது. சென்னையில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் மகளிர் நானூறு மீட்டர் ஓட்டப்பிரிவில் நீரு பதக் தங்கப்பதக்கத்தையும் சந்திராமோல் சாபு வெள்ளிப்பதக்கத்தையும் வென்றனர். மகளிர் உயரம் தாண்டுதல் பிரிவில் பூஜா தங்கப்பதக்கம் வென்றார். நூறு மீட்டர் ஓட்டப்பிரிவில் மிருத்தியம் ஜெயராம் வெண்கலப்பதக்கம் வென்றார். மகளிர் இருநூறு மீட்டர் ஓட்டப்பிரிவில் அபிநயா ராஜராஜன் தங்கப்பதக்கத்தையும் சுதீக்ஷா வெள்ளிப்பதக்கத்தையும் வென்றனர். எண்ணூறு மீட்டர் ஓட்டப்பிரிவில் லட்சுமி பிரியா கிஷன் வெள்ளிப்பதக்கம் வென்றார். இப்போட்டியில் இந்தியா இதுவரை பன்னிரண்டு தங்கம், பதிமூன்று வெள்ளி, மூன்று வெண்கலப் பதக்கங்களை வென்று பதக்கப்பட்டியலில் முதலிடத்தில் உள்ளது.
டைமண்ட் லீக் தடகள இறுதிச் சுற்றுப் போட்டி இன்று பெல்ஜியம் தலைநகர் பிரசல்ஸில் தொடங்குகிறது. ஸ்டீப்பிள் சேஸ் பிரிவில் இந்தியாவின் அவினாஷ் சாபிள் இன்றும், ஈட்டி எறிதல் பிரிவில் நீரஜ் சோப்ரா நாளையும் பங்கேற்கின்றனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். உலகில் இந்தியாவை பொருளாதார ரீதியாக மிக விரைவாக வளர்ச்சியடையச் செய்வதில் விமான போக்குவரத்து துறை முக்கிய பங்காற்றுவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். தஞ்சாவூர் சோழபுரம் நான்கு வழி தேசிய நெடுஞ்சாலைப் பணிகளை மத்திய சாலை போக்குவரத்து அமைச்சர் திரு நிதின் கட்கரி இன்று ஆய்வு செய்கிறார். விஸ்வகர்மா திட்டம் தொழில்களை அடிப்படையாக கொண்டதென்று மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். தமிழகத்தில் மாணவர்களின் உயர்கல்வியை உறுதி செய்யும் வகையில் சிறப்பான திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். தெற்காசிய ஜூனியர் தடகள சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்தியா நேற்று ஒன்பது தங்கப்பதக்கங்களை வென்றது. இத்துடன் செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.